ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ வந்து அழுக்கு நைட்டியோடு இருக்கேன். சரி பரவாயில்ல. இது vlog number three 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 so mini vlog. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஓகேவா? நல்லா சாப்பிட்டாச்சு. பசங்க, வீட்டுக்காரர், மாமாலாம் சேர்ந்து ஒரு கெடா விருந்து. அங்கே போய் நல்லா ஃபுல் கட் கட்டிட்டாங்க அவங்க. இன்னொன்று, மாமாவுக்கு ஏகப்பட்ட வேலைங்க. அலைஞ்சு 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 ஒவ்வொரு விஷயத்துக்கும் சும்மா இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. நான் வந்து கெடா விருந்துக்கு போகலை. ஏன் அப்படின்னா, மோஸ்ட்லி நான் வந்து கெடா விருந்துக்கு போக மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா அப்படி வளர்த்திருக்காங்க எங்களை. இப்போ வந்து போகலை. அதனால் நான் வந்து சிக்கன் எடுத்து சமைச்சி சாப்பிட்டுட்டேன். திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சரி, இன்னைக்கு கொஞ்சம் மருதாணி வைக்கலாம், உடம்புலாம் ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கும் பிம்பிள்ஸ் வந்துருச்சு. அடிக்கடி மருதாணி வைங்க, வைக்காதவங்க அந்த மாதிரி கோன் அந்த மாதிரி கெமிக்கலுக்குலாம் போகாதீங்க. மருதாணி வந்து ரொம்ப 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 நல்லது. உங்களுக்கு தெரியும், என்ன நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். என்னோட நகம் வந்து வெள்ளையாக இருந்து பார்த்ததே பார்த்துருக்கவே மாட்டீங்க. எப்பயுமே இதே கலரில் தான் இருக்கும். என்ன பாருங்க, மருதாணி வச்சது கூட இன்னும் போகலை, தெரியுதா? அதனால் இன்னும் அப்படியே இருக்குது. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, சில விஷயங்கள் நடக்குமோன்னு பயமாக இருக்குது. அது நடந்தால் என்னென்ன விளைவுகள் வரும்னு நினச்சா அதை விட பயமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ன பண்ணுறது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, ஒரு கெட்ட காரியம் ஒன்று நடக்க போகுது எங்கள் வீட்டில் கூடிய சீக்கிரம். அது நாளைக்கோ இல்லை இன்றைக்கி நைட்டோ நாளைக்கோ இல்லை அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு மாதமோ அடுத்த வருஷமோ எனக்கு தெரியாது. ஆனால் நடக்க போகுது. கொஞ்சம் வருத்த வருத்தப்படக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் இதை என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதுக்கு இதுக்கு வாக்கியம் வந்து என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியல. இதுவும் கடந்து போகும். சரி, அவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியாச்சு, ஃபேஸ் பண்ணிக்கிட்டும் இருக்கேன். ஆனால் ஒரு வாழ்க்கையில் வந்து கஷ்டம் வரலாம். நீங்கள் வேணால் இந்த யூடியூப்பில் என்ன பார்க்குறீங்க, நிறைய பேருக்கு வந்து ரம்யா வந்து ஜாலியாக சந்தோஷமாக இருக்க மாதிரி இல்லை கெத்தாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் எனக்கு இருக்கிறதும் உங்களுக்கெல்லாம் என்னென்ன இதயம் சைஸு மனசு சைஸ் அதெல்லாம் இருக்கோ அதே தான் எனக்கும். நானும் ஓரளவுக்கு தான் வலி தாங்க முடியும், அதிகமாகலாம் தாங்க முடியாது. ஆனால் அதிகமாக தாங்கிட்டு இருக்கேன். அழுவக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் கண்ணீர் வருது, பரவாயில்ல. எது நடந்தாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நிறைய விஷயங்கள் உங்கள் கூட சந்தோஷமான யூடியூப்னா சந்தோஷமான விஷயங்கள் மட்டும் ஷேர் பண்ணணும் இல்லை, என்னோடய கவலைகளையும் நான் உங்கள்கிட்ட தான் ஷேர் பண்ணுறேன். அது என்ன ஒரு விஷயம்னா, நிறைய யூடியூபருக்கு வந்து தெரியும். நிறைய நீங்கள் சொல்லலாம், உங்களோட பர்சனலை நீங்கள் சொல்கிறீங்க, பர்சனலாக நீங்கள் சொல்கிறீங்கன்னு. அந்த பர்சனல் சொன்னால் வெண்ட் அவுட் ஆயிரும். அதுக்காக மட்டும்தான் நாங்கள் தான் சொல்கிறது. அதனால் இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரொம்ப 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 எனக்கு கடினமாக போயிட்டுருக்கு. ஸ்டில் இந்த தேதி வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு தெரியாது எனக்கு. பட் உங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து கம்மிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூப்பராக ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், உங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் எனக்காகவும் என் குடும்பத்தாகவும் என் குடும்பத்துக்காகவும் பிரார்த்திக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், உடஞ்சிட்டேன். உடஞ்சதுலேருந்து மீண்டு வந்துக்கிட்டு இருக்கேன், என்னை நானே தேத்திக்கிட்டு.
நானும் சரி மாமாவும் சரி. மாமாலாம் ரொம்ப உடஞ்சிட்டாங்க. அதெல்லாம் நினைக்காம எனக்காகவும் பசங்களுக்காகவும் ஓடிக்கிட்டு இருக்காரு. நானும் அவருக்காகவும் பசங்களுக்காகவும் ஓடிக்கிட்டு இருக்கேன். இதில் சென்டர் பாயிண்ட் வந்து பசங்க தான். அதனால் அவங்கவுங்க பசங்களுக்காக நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழுங்க. இன்னொரு அடுத்த சந்தோஷமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.